ஏய்
ஏய், யார் யார் ஊருக்காரா? ஏ ஏய், ஏன் அவரை ஏன்
நம்ம ஆளியா? ஏப்பா?
யார் அந்த வேலையை பார்த்தது?
ஏய் ஏய்,
ஏய் ஏய், போதே வேற ஓவரா போட்டிருக்காப்ல.
கொட்டையை சாக்க போறாரு.
உங்க மருமே என்னமோ பண்ண போறாப்புல, மாமனாரை தொங்க விட போறாரு. மாமனார.
ஏய் ஏய், அவர் தண்ணி போட்டிருக்காரு, அவர் பண்ண போறாரா உனக்கு பண்ணி விட போறாரா?
ஏய், யாரு இந்த வேலை தொங்க போறது? யாரு? மாமனா மாப்பிள்ளையா? ஏய் தாய் மாமே,
ஏய், ஊரால கூப்பிடு, யார் இந்த வேலையை பண்ணது?
யாரு இந்த கேளு, நீனே கேளு
வண்டியில வரும்போது நல்லா தானே வந்தாரு, என்னாச்சு இவருக்கு?
ஏய் இரியா இரியா இரு இரு,
தாய் மாமன்னு என்ன?
யாரு
இல்லை இல்லை, தாய் மாமன்னு என்னமோ தாய் மாமையை திட்டுறாரு.
யார் இந்த வேலையை பண்ணது? ஊராளுங்க யாரு?
தாய் மாமாவா?
இப்பதானே வந்தார், நல்லா வந்தார். யார் யா தண்ணி வாங்கி கொடுத்தது?
கேளு கேளு.
தாய் மாமா தான் வாங்கி கொடுத்தாரா தண்ணியே?
சாமி நீங்க இது வாங்கி கொடுத்தீங்களா? சுரேஷ் நீ இதுக்கு வாங்கி கொடுத்தியா? முத்து, இந்த வேலையை வச்சுக்க, இப்போ நாடகம் கிடப்போது.
அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்ற ஆளுகளப்பா, வாங்கி கொடுக்க மாட்டாங்கப்பா.
என்ன கரெக்டாக நாடகத்தை நடத்துறியா?
என்ன தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுத்தது இல்லாமல் கரெக்டாக எப்படி போகும் தண்ணி?
இந்த கருமத்தை காலையில் குடிக்கக்கூடாதா? இப்போ குடிச்சு தான் ஆகணுமா? ஆ என்ன மிருதாக்காரரை சொல்லி எவ்வளோ சாப்பிட்டாலும் கரெக்டாக இருப்பாப்புல.
என்னத்தை கரெக்டாக இருக்கிய இனி? எப்படி?
இந்த ஒரு கட்டிங் சாப்பிட்டாக்கு, கட்டிங் சாப்பிட்டு கட்டிங் சாப்பிட்டாக்கு.
நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் கரெக்டாக இருப்பேன், நீ என்ன எப்படி இருக்க? ஏய், ஆனா இதுல கரெக்டா இரு.
ஏ அட காப்பாத்துமா உன் மருமகளை.
எங்க அதை கேட்டுக்குள்ள மாட்டிக்கிருச்சு.
கரெக்டாக கண்மா இருப்பேன். மாமா
ஏ குடியார நாயே விட்றா.
மாமா ஜோதி மாமா,
ஐயோ குடியா.
ஏய்,
அட மாமன் அங்கே இருக்காரியா?
என்ன மாமா குட்டை ஆயிட்ட நீ வர வர? மாமா என்ன மாமா சிகு சிகுன்னு கையில் கட்டியிருக்க?
ஐயோ அப்பா,
அது எந்திரிச்சு புடினே ஜோதினே,
மாமா ஜோதி மாமா முடியெல்லாம் வளர்ந்துருக்கு உனக்கு.
அந்த பாக்கெட்டில் பொறி உருண்டை இருக்கு வாங்கு.
அட புடினே உன் மாப்பிள்ளைய புடி.
மாமா நீ இல்லாம நான் இல்லை மாமா.
ஓ
ரெண்டு ரெண்டு மாமாவா?
அது என் மக, நான் பெத்த மக.
மாமுலா
என் மக.
I'm sorry,
எனக்கு ஒன்றும் நீங்கள் தெரிய நான் போங்க.
தப்பா நினைச்சிட்டேன்.
ஏ ஹலோ, இது என்ன 6 மணி இப்படியா குப்பை தொட்டியா? ஆ இதில் போய் வாந்தி எடுக்க போறியா?
ஏய் அரை போத நாயே,
டேய் ஏறு.
கரெக்டாக
ஏய், இந்த வேலையை செய்யலாமா? ஆ, யார் இந்த வேலை செஞ்ச உனக்கு வாங்கி கொடுத்தது?
அனுப்பு.
நல்லா கண்டிச்சு விடு சொன்னேன் மூணு.
சரி
கரெக்டாக ஏண்டா
எவ்வளோ பெரிய ஆள் வந்து கேளு மாமா, நாக்க பிடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேளு மாமா.
எதுக்கு?
ஆ
என்ன நடக்கு? நாடு நடக்குதுல்ல, நல்லபடியா நடக்க வேணாமா?
ஆ
கொடுத்தாங்கல்ல, என்னை விட்டு பிடி சாப்பிட்டுட்ட.
ஐயோ ஒன்னா நம்பர் இதுதான்.
ஐயோ
இதுதான் வந்தியடா.
ஆமா,
நேற்று திருப்பத்தூர்ல ஒரு கிறுக்கச்சி குடிச்சுக்கிட்டு இருக்க, அவட்ட கட்டையும் கேட்டு ஓடியாடா மூஞ்சி போல.
நீ எல்லாம் மோரை கட்டி முள்ளை விட்டு சாத்தல.
ஹலோ, நல்ல வேலைக்கு மைக்கை தள்ள வேண்டியது.
ஏய்
நான் ஒன்றும் தள்ளலை, மைக்கு உள்ளே போச்சு, பிடிச்சி நிப்பாட்டினேன்.
யார் நீங்களா?
எது மைக்கு?
இந்த போதையிலையும் இவர் நிப்பாட்டுறாராம்.
நம்ம செட்டு எஸ்யூஸ் மீ மனுஷன்,
என்ன என்ன மன்னிச்சிருங்க? ஏ என்னைய வந்து கட்டி பிடிச்சது இல்லாம மன்னிச்சிருங்கன்னு வேற கேட்குற.
நான் உங்களை நான் மாமாவை தான் பிடிச்சேன். நீங்கள்
மாமா பிடிக்கல, நீங்க என்னைய தான் கட்டி பிடிச்சிங்க.
நான்
தேவையில்லாம நீங்க பேசியிருக்காதீங்க. குடிச்சிங்கன்னா நீங்க போய் அங்கே போய் கட்டி பிடிங்க, என்ன எதுங்க கட்டி பிடிக்கிறீங்க?
எப்போ நான் குடிக்கிறேன்னா குடிச்சிடுறேன். நான் முதல்ல பப்ளிக் மன்னிப்பு கேட்டுருக்கேன்.
அந்த அறிவெல்லாம் இருக்குல்ல, மன்னிப்பு கேட்கணும்னு. ஹலோ, அதுவா பப்ளிக்கு
ஏய்
பப்ளிக்கில் கேட்டுருக்கேன்.
இங்கே இருக்கா? என்ன வாய்க்கல? என்ன இப்போ வாயை போட்டு மெல்றீங்கள? என்ன
மிச்சர் தின்ன இந்த கம்பி போய் மாட்டிக்கிட்டு சொல்ல, பாக்கெட்டோட தின்ன போகத்தானே புரியல.
கம்பி எப்படியா உள்ள போங்க?
பெரியவர்களே,
அவர்
என்ன பொரியல்ல?
பெரியவர்களே,
என்னங்க பொரியல்ல பொட்டுக்கலன்ட்டு?
அவர் அவர் சொல்கிறார் பெரியோர்களே என்று.
ஆ ஆமாம், எனக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாரு.
அவர் சொல்லுகிறார்.
முகர
கோவப்படாதீங்க.
அவர் சொல்கிறார்.
ஒரு முன்னு பிடுங்க, நானே சொல்லுவேன். புரியல தாய் முருள
பெரியவங்களே, தாய்மார்களே, தாய்மார்களே.
மாப்பிள, இந்த புள்ள கெட்ட அர்த்தம் பேசுறாயா?
என்னங்க ஏப்பா இந்தாப்பா அஞ்சாரு.
அப்பா நான் கெட்ட வார்த்தை பேசலப்பா. அப்பா அப்பா அது
ஐயோ
ஐயோ
ஒரு அறப்போத நாய், அது சொல்லுதுன்னு நீங்க கேக்குறீங்களேப்பா.
அசிங்க அசிங்கமா பேச, நீ பொம்பளையா?
நான் பொம்பளை நாயா? உன்னை மாதிரி குடியாரையா?
மாமே, இந்தாங்க மாமே.
ஆமா அப்பா இங்க இருங்கப்பா.
எப்ப மாமே சொன்னுச்சு?
நான் கெட்ட வார்த்தை சொல்ல.
சொல்லக்கூடாது சொல்ற.
பெரியவர்களே, தாய்மார்களே அப்படின்னு.
ஐயோ ஐயோ,
தாய்மார்களேன்னு சொல்றது கெட்ட வார்த்தையாப்பா?
தாய் மார்களேன்னு சொல்லக்கூடாது, மார்களே வரக்கூடாது.
ஆ
தாய் முருளே, ஏன் தப்பா நினச்சிடாங்க, நான் உங்கள் வீட்டு புள்ள அறியறேன் பப்பு, நான் குடிச்சுட்டேன் குடிச்சுட்டேன், மனசு சரியில்லை,
மனசு சரியில்லையா
என்ன பிரச்சனை?
அப்பா? மனசு சரியில்லையாப்பா?
லவ் ஃபெயிலியரா?
லவ்.
என்ன என்ன லவ் ஃபெயிலியரு?
ஏய் ஏய் அடியா தலைய.
ஏய் அப்போ குடிச்சா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காது.
அம்மா அவரே ஃபீலிங்கா இருக்காரு, நீங்க என்னம்மா?
அதுக்கு அதெல்லாம் தீர்வு, குடிக்கிறதான் தீர்வு இல்லை.
ஆ
நான் குடிச்சு குடிச்சு சாக போறேன்.
ஏய் ஐயா, யாரை விரும்பணும்னு சொல்லுங்க, நாங்கள் பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ஏய்
அவன் வரமாட்டான்.
ஏன்
ஏன் வர மாட்டானே? பேசுகிற விதமாக பேசுவோம்.
நான் அவன் காலில் விழுந்து கண்ணீரால அவன் பாதத்தை கழுவுனேன்.
இப்படி ஒரு லவ் ஐயா?
ஏங்க இவ்வளவு பெரிய தொழிலாளி
ஆ
ஒரு ஆம்பளை அழுகை
நீங்க?
நீங்க
நிப்பாட்டியா? ஏய் ஏய்,
ஏய் மறுபடியும் மூஞ்ச நக்காதான் போங்கிட்டு. ஆ
அதையாவது நக்குவோம்னா
ஆனால் அதை மட்டும், ஆனால் அதில் கெட்டப்பு மாறினாலும் கேரக்டர் மாறலையே.
ஏய் ஆ
காலில் விழுந்து கதர்னேன், நீ இல்லைன்னா நான் செத்துருவண்டின்னு.
ஆ ஐயோ
இந்த இருங்க, கொஞ்ச நேரம்
வரமாட்டேன்ட்டா.
இருங்க.
பொறுங்க. குமாரனே வண்டி எடுங்கண்ணே, போய் கூப்பிட்டு வந்துடுவோம்.
ஆ
வரமாட்டா, போகாதீங்க
நான் சொல்லி கூப்பிட்டு வரேங்க.
ஏங்க
போகாதீங்க, வரமாட்டா.
ஏன் வரமாட்டாங்க? அவங்க அம்மா அப்பா பிரச்சனையா?
அவனால பிரச்சனை இல்லை, அவங்க மச்சினைங்க நல்லவங்க, ஒருத்தனும் வரமாட்டாங்க.
அண்ணன் தம்பியா? சொந்த வந்தமா?
தாய் மாமா ஏதோ
தாய் மாமனா?
ஐயோ ஏன் தாய் மாமனும் அவ தாய் மாமனும் ஒன்னா படிச்சவங்க.
ஆ, அப்புறம் என்ன பிரச்சனையே? ஏன் வரமாட்டேங்குது?
அவ ஒரே வார்த்தையில சொல்லிட்டா,
என்ன
என்னன்னு?
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் என் புருஷன் கூட தான் இருப்பேங்கிறா. நான் எப்படி அவளை விரும்புவேன், நான் கல்யாணம் பண்ணி நீங்க சொல்லுங்கடா.
ஏ முத காதலே கள்ள காதலா போய் அங்கிட்டு. ஆமா.
நான் குடிப்பேன், குடிச்சு குடிச்சு சாவேன்.
நல்ல காலம்.
ஏ குடிச்சின்னா செத்து போயிடுவையா, கொட்டெல்லாம் வெந்து போயிருமியா.
குடல்லாம் வெந்து போயிருமியா?
ஐயோ குடிக்காதீங்க பூரா 100 வருஷத்துக்கு வாழ்றாங்களா?
அப்புறம்
எப்படி இருந்தாலும் முண்டை சாத்தான் போறாங்க.
அதுக்காண்டி கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமா இருக்கலாம்ல.
அதுக்கு தான் கொஞ்ச நாள் சந்தோஷமா வந்துட்டு கிளம்ப வேண்டியதானே.
அதுக்குன்னு அதுக்குன்னு இப்படி குடிச்சுப்புட்டா குடிக்க கூடாதியா.
குடிப்பேன். குடிச்சானா
குடிச்சா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் தெருவில் நின்றும் கல்யாணம் பண்ணலைன்னா அம்மா அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க, பார்க்குறவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
குடிச்சா தெருவில் நின்றுமா மொண்டாட்டி உள்ள, இல்லைன்னா நடு வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாளுங்களாக்கு.
ஏன் இல்லைன்னா நீ உட்கார வச்சுட்டு வேணா வந்து சாகு.
ஏய் குடிகாரன் குடிகாரன் என்னை பேசுறியே, குடிச்சு பார், அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும்.
ஆ ஆ உன் கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னையும் குடிக்க சொல்றியா?
காலங்காத்தால வெறும் வயிற்றுல அதை ஊற்றிக்கிட்டு அதை இழுக்கிறதுக்குள்ள நாங்கள் வர்ற வாடு இருக்கே, ஐயோ. நம்பர் 1ன்னு ஒரு சரக்கு போட்டிருக்காங்க, இன்னொன்று வீரன் ஒன்று போட்டிருக்கான்.
நம்பர் 1.
அம்மா மூடியை திறந்தா 3 கிலோமீட்டருக்கு வீசுது.
ஏங்க
அதை ஊற்றிக்கிட்டு அதை இழுக்கிறதுக்குள்ள
ஏய் இங்க வரக்கூடாது.
குடல் குறவலைக்கு வந்துட்டு குண்டியை நோக்கி டிராவல் பண்ணுது.
ஏங்க
இதையும் மீறி எவேவே மண்டையெல்லாம் மோந்து பார்த்து, எவேவே மயிரெல்லாம் நச்சு பார்த்து அதை உள்ள இழுக்கிறதுக்குள்ள நாம் படுற வாடு, குடிச்சு பார்
எதுக்கே என்ன குடிச்சு பார்க்க சொல்ற?
இந்தாப்பா.
கஷ்டம் தெரியும்.
ஹலோ.
என்ன உன்னோட கஷ்டம்? குடிக்கிற நாய் உனக்கு என்ன கஷ்டம்? இல்லை கேட்குறேன்.
ஏன்னா குடிப்பேன்.
ஆ ஏன் குடிக்கிற?
ஏன் குடிக்கிறேன்? எதுக்காக குடிக்கிறேன்?
எதுக்கு ஏன் குடிக்கிற?
இந்த நாட்டினுடைய நன்மைக்காக குடிக்கிறேன்.
என்ன அந்த நாட்டில் உள்ள நன்மைக்காண்டி நீ குடிக்கிற?
கவர்மெண்ட்டுக்கு வருமானமே எங்களை மாதிரி குடியாதனாலதான்.
எங்க உங்களை மாதிரி குடியாரங்களுக்கு
நாங்கள் இல்லைன்னா அரசாங்கமே பிச்சைதான் எடுக்கணும் தெரியுமா?
என்னையா சொல்ற?
எதை எதையோ அடைக்கிறாங்க, ஒயின் ஷாப் யாரோ அடைக்கிறாங்க, சொல்ல சொல்லு பார்ப்பான்.
இல்லை,
காலை எல்லா கடையிலையும் காலையில் கூட்டி பெருக்கி சூடம் பற்றி காமிச்சதுக்கு அப்புறம் தான் வருமானமே கிடைக்கும். எங்கள் கடையில் மட்டும்தான் காலை திறந்தனையும் காசு குமியும் திமு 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 திமுன்னு. நாங்கள் சூடம் காட்டுறதில்ல, பத்தி கொளுத்துறதில்ல, வருமானத்துக்கு குறைவு இல்லை தெரியுமா? எங்க உன் கடையில் இப்படி வருமானம் வருமா சொல்லு பாப்பா,
பெட்டி கடையில் அவ்வளோ வருமானம் வராதுங்க, வராது.
வராதுல்ல. அப்ப தெரிஞ்சுக்க, குடியாரனை கேவலப்படுத்தாத.
இதுக்குன்னு நான் ஒயின் ஷாப்பை திறக்க முடியும்? எதுக்கே என்னைய திறக்க சொல்ற?
வருமானம் வரும்.
உன்னைய மாதிரி குடிச்சு விட்டு நீ திரியறதுக்கு நான் என்ன ஆளா?
ஒன்னு சொல்றேன் கேள்.
என்ன?
நான் இந்த நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்தால் இனிமேல் யாரும் குடியாரங்க கவலைப்பட வேண்டாம்.
ம்
நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
எப்படி?
இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்காக கூட்டுறவு வங்கின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணிருக்கு.
ஆ
குடியாரனுக்கு என்ன பண்ணிருக்கு?
நான் கேட்குறேன், விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன்.
ஆ
எங்க குடியாருங்க கடனை யாரா தள்ளுபடி பண்றது? கட்டிங் கட்டிங்கா கடன் வாங்கி வச்சிருக்கிறேன், நான் என்னைக்கு அடைக்க? இதுக்காகத்தான் சுயமா சம்பாரிச்சு நானே ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி, எங்க குடியாரங்களுக்கு குவாட்டர் வங்கி நானே ஆரம்பிக்கிறேன்.
ஆ கூற்று வங்கியா?
காசே இல்லைனாலும் குடிக்கலாம்.
எப்படி?
இனிமேல் பயப்பட வேண்டாம். 12 மணிக்கு திறப்பாங்க, 10 மணிக்கு அடைச்சிருவாங்கன்னு பயப்பட வேண்டாம்.
வேற
24 hours 24 மணி நேர சேவை. ஏடிஎம் மிஷின் மாதிரி மூளை மூளைக்கு ஒரு பொட்டியை கொண்டாந்து இறக்குறேன்.
இறக்கி
ஒவ்வொரு குடிகாரனுக்கும் ஒவ்வொரு கார்டு கொடுக்குறேன்.
ஆ
அவன் குடிக்கணும்னா எவனையும் கேட்க வேண்டாம்.
ஆ திணிச்சா
கார்டை கொண்டு உள்ளே திணிக்கணும். திணிச்சோடனே ஸ்க்ரீனில் கேட்கும், ஓட்டியா, மெக்டோலா, பிரிக்கேன்ஸா, நெப்போலியனா, ஓட்காவா, இல்லை கிங் லூயிஸா, இல்லை 1848ஆன்னு கேட்கும்.
என்னன்னு? எல்லாம் சரக்கோட பேரு.
அதை படித்து பார்த்துட்டு அதுக்கு நேராக டச் பண்ணணும். Touch screen.
ம்
ஏனே சரி, படித்தவன் அதை பார்த்து டச் பண்ணிடுறான், படிக்காதவனுக்கு
ஆ
Good question. படிக்காதவன் நாக்கத்தவங்க போட்டு நிற்பானா? அவனுக்காகத்தான் வாய்ஸ் மெசேஜ் செட் பண்ணியிருக்கேன்.
எப்படி?
கார்டை உள்ளே விட்டு பட்டணம் அமுக்கணும்னு கேட்கும்.
என்னன்னு?
145 ரூபா சரக்கா, 235 ரூபா சரக்கா, இல்லை 255 ரூபா சரக்கா அப்படின்னு கேட்கும்.
ஆ
இவன் சொல்லணும் 145 ரூபா சரக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஆ
சொன்னோடனே அடுத்து அது கேட்கும், கட்டிங்கா, 2 அவுன்ஸா, ஓட்டுறா அப்படின்னு கேட்கும்.
ஆ
இவன் சொல்லணும் கட்டிங்கு அப்படின்னு சொல்லணும். உடனே கப்பில் வச்சோம்னா தொடர்ந்து ஒழுகும்.
ஆ ஆ
பிடிச்சிக்கணும். பிடிச்சி எடுத்து பக்கத்தில் வச்சு இன்னொரு பட்டன் இப்படி அமுக்கணும்.
அது எதுக்கியா?
அது கேட்கும், பவன்டோவா, பச்சை தண்ணியா, செவனப்பா அப்படின்னு கேட்கும்.
என்னன்னு? ஆ ஆ
மிக்சிங்கு. இவன் சொல்லணும் பச்சை தண்ணி அப்படின்னு சொல்லணும். உடனே தொடர்ந்து ஒழுகும். அதை எடுத்து கிரு கிரு கிருன்னு இழுத்துட்டு கீழே ஒரு பட்டனை அமுக்கணும்.
ஏ இங்கே என்ன தமிழ்
ஊறுகாயை புதக்குன்னு தள்ளும். அப்படியே வலிச்சு நக்கிட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதா. நான் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி தர்றேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இன்னைக்கு நடந்துருச்சு. ஏடிஎம் கொண்டு வந்துட்டான். இனி அடுத்து வரப்போகுது எப்படி தெரியுமா?
எப்படி?
ஜொமேட்டோலேயே ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணுற மாதிரியே ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணால் சரக்கு, சைடிஷு, கப்பு எல்லாம் கொண்டு வந்து வீட்லேயே கொடுப்பேன். நீங்கள் அங்கேயே போய் சாப்பிடலாம்.
அப்போ வீட்டிலே தண்ணியை போட்டு அங்கனே படுத்துக்கலாம்.
வேலைக்கு போகணும், ஒரு மயிருக்கு போகணும், நம்ம வாட்டு குடிக்க குண்டியை திறந்துட்டு தூங்க.
ஏப்பா வீட்டில் கொண்டாந்து கொடுப்பானா, அவனையும் சேர்த்துக்கிட்டு கம்பெனிக்கு தண்ணி அடிப்பானா?
ஏய், அவனுக்கு நம்ம கமிஷன் தான் கொடுக்கணும். உனக்கு தேவையான கம்பெனிக்கு சேர்த்துக்க. ஒன்று கேட்குறவனே, ஏய் இவ்வளோ வாய் பேசுறியே, இந்த நாட்டில் குடித்தவனுக்கு மரியாதையா, படித்தவனுக்கு மரியாதையா?
ஏய் எடியா கையமல. ஆ படிச்சாளுக்கு தான் மரியாதை.
நீ என்ன படிச்சிருக்க? நீ சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ சின்ன பிள்ளைய கூட கேட்டால் தெரியும். நான் 8வது வரையும் படிச்சிருக்கேன்.
அம்மா, நீ 8வது படிச்சிருக்கியா?
ம் ம்
இப்போ நீ 8வது படிச்சிருக்கீங்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி? நான் சொன்னனால தெரியும்.
நீ சொல்லலைன்னா எனக்கு தெரியுமா?
ம்
ஆனால் நான் குடியாருன்னு சொல்லவே வேணாம், பார்த்தாலே தெரியுதா இல்லையா?
ஏன்? ஏ
உன்னை மாதிரி படிச்ச ஆளுங்க ரோட்டில் வந்தால் அறப்பாடி லாரிக்காரன் கொண்டு வந்து அனுப்பான்.
ஆ
ஏய் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டு போட்டு அப்படிம்பேன். என்னைய மாதிரி போதக்கிராக்கியை பார்த்தான்னா 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிறுத்திக்கிடுவேன்.
ஏன்?
இறங்கி வந்து தலைவா வணக்கம், என் வண்டி தானே கிடச்சிது, நேற்று தான் எஃப்சிக்கு போயிட்டு வந்திருக்கேன், வா தலைவா கூட்டு கொண்டு குட்டி பாலத்தில் உட்கார வச்சு கட்டிங் வாங்கி கொடுத்துட்டு தான் வண்டியவே எடுப்பேன்.
ஐயோ,
இப்போ சொல்லு, படித்தவனுக்கு மரியாதை குடிச்சவனுக்கு மரியாதை.
படிச்சாளுக்கு தான் மரியாதை. குடிச்சிட்டு கிடந்தா யாரா மதிப்பாங்களா?
நான் நினைச்சா உன்னை இந்த இடத்துலயே கையை அர்ப்பணிப்பேன்,
ஐயோ ஐயோ, நான் போலீஸ்காரங்கிட்ட சொல்லுவேன்.
கிழிப்பேன்.
ஏன் நான் சொல்லுவேன், உன்னை அடி தோலை உரிச்சு போடுவாங்க, உரிச்சு.
போய் சொல்லு. போலீஸ் என்ன, ஐஜி ஆபீஸில் சொல்லு, ஐஜி ஆபீஸில் சொல்லு, டிஐஜி ஆபீஸில் சொல்லு, என்னை கை வைக்க மாட்டாங்க, என்னை தொட மாட்டாங்க.
ஏன் ஏயா ஏன் ஏன்?
அதுதான் டெக்னிக்கு. மரியாதையும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
ஆ என்னன்னு
அவங்களுக்கு தெரியும், குடியார் நாயை அடித்து செத்துக்கிட்டு போயிட்டானா கொலைகேசி ஆகி போயிடுறேன், நமக்கு தேவையாது அப்படின்னு அவங்களே வம்பா சீப்பு எடுத்து கொண்டு வந்து என்னை ஏற்றி கொண்டு போய் வீட்டில் இறக்குவாங்க. தெரியுதா என்ன மயிருக்கு தெளிய விடுறேன், தெளிய தெளிய ஊற்றிக்கிட்டே இருப்பேன்ல, தெளிஞ்சா தானே நம்மளை அடிப்பாங்க.
தெளிஞ்சவனே அடிக்க சொல்லுவல்ல.
ஓஹோ, வா, அதுவும் வாங்கி தருவாங்களோ
இதெல்லாம் டெக்னிக்கு தெரிஞ்சுக்க.
ஆ
என்னைக்குமே குடிகாரன் நீங்கள் அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, திட்டுற வேலை வச்சுக்காதீங்க.
ஏன் ஏன்?
குடிகாரனும் குழந்தையும் ஒன்றுடான்னா.
அது எப்படிங்க குடியாரனும் குழந்தை?
குழந்தையும் தெய்வம் தான் ஒன்று.
ஆ
குழந்தை அது பழைய மொழி, இது புதுமொழி.
ஆ அது எப்படி
குழந்தையும் குடிகாரனும் ஒன்று. குழந்தை எப்படி மொட்டை குண்டியா தெரியுதோ, குடியாரங்க குடிச்சு போட்டு குண்டி வெட்டியில்லாமல் நாங்கள் தெரிவோம்.
புரியலை.
நீங்கள் எங்களை குழந்தை மாதிரி தூக்கி எங்களை கொஞ்சணும், அப்போ தான் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்.
நான் தூக்கி போட்டு மிதிச்சு புரிவேன் வாயில.
நான் கேட்குறேன், உங்களை மாதிரி பொம்பளைய பஸ்ஸில் வந்தா எங்கள் ஆம்பளைய வகுத்து புள்ளக்காரி மாசமாக இருக்க வர்றா, ஐயோ பாவம் அவளுக்கு இடம் கொடுக்கணும், எந்திரிச்சு இடம் கொடுத்து உங்களை உட்கார வைக்கிறோமே.
ஆ ஆ
என்னைக்காவது ஒரு நாள் நாங்கள் ஓவர் போதையில் வந்தா, அண்ணே நீங்கள் ஓவராக இருக்கீங்க, உங்களுக்கு வாந்தி வரும், மயக்கம் வரும், நீங்கள் உட்காருங்கன்னு எந்த பொம்பளையாவது எந்திரிச்சு இடம் கொடுத்துருக்கியா?
பஸ்ஸில் இருந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுருவேன்.
என்ன மயிலுக்கு தள்ளுறேனைய?
ஆ குடிச்சு விடு வண்டியில் ஏறிடே. போதையில வந்து எங்கே தெரியும்? போ. ஏய் இங்கேரியா, எந்திரியா, யோ எந்திரியா, எந்திரி.
அவங்க சவுடால பற்றியா?
எந்திரி எந்திரிக்கிற, எந்திரிச்சா தான் வருவேன்ல.
என்ன 5 வருஷமாவா?
வாய்ப்புல செத்து விட்டது.
யார் சொன்னது?
ஆ
என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற.
ஆ
இளவட்டக்கல்லையும் தூக்கி காமிச்சிட்டேன், இதுலயும் நம்மள என்னன்னா எதைத்தான் தூக்கி காட்டுறதுன்னு தெரியல.
ஏங்க என்னெல்லாம் தூக்கி காமிச்சிங்க.
என்னடா செய்ய, எவ்வளவு செஞ்சாலும் நம்மளை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன நம்ம என்னதான் செய்யறது? சரி விடு, உங்கள்கிட்ட போய் பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன் பிரச்சனை விடு. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
எப்படி எப்படி காட்டுங்க?
வியாபாரத்தை மாம்பழம் வியாபாரம்.
அக்கடி சட்டி எடுக்க போற விளாட்டு காட்டுறாளா?
ஏங்க மாம்பழத்தை இப்படி தானங்க கொடுக்க முடியும்?
ஓஹோ, முதல்ல இப்படி காட்டுனீங்க, இப்போ இப்படி காட்டுறீங்களே.
போ போ இப்படி காட்ட ஆரம்பிச்சிரு.
எனக்கும் தோதா இருக்கு.
ஏ ஆ ம் சக்க வந்த தேனாக இனிக்கும் பழம்.
சரி ஓகே.
எல்லாரும் பார்த்த பழம் இது வழக்குன்னு வளர்ந்த பழம்.
ஆஹா,
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எட்டு பேட்டு பண்ணி மஞ்சள் பாத்தியா
கை கடக்கம்மா
கடிச்சு பார்க்க மாட்டோமா?
இருக்குது கிளி கிளி கிளி. யோ, என்னையா மாம்பழத்தை முறைச்சு பார்த்துக்கிட்டு தெரியுத?
மாம்பழம் ஒரு துண்டு இருந்துச்சுனாக்கா ஒரு புல்ல குடிப்பேன். நக்கி நக்கிட்டே குடிச்சு விடுவேன்.
எது
உப்பை நக்கிட்டே ஒன்றரை புல்ல குடிச்சவேன்.
எது உப்பன?
மாம்பழம் இருந்தா விடுவேனா? சூப்பர் பழமா இருக்கு. என்ன மாம்பழம்?
மாம்பழத்தை சாப்பிடுவியா இல்லை உப்பை நக்குவியான்னு தெரியல. போதையில நீ சொல்ற. ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்கிறேன், ஒரு உள்ளே வாங்கிக்கலங்க.
எதுனாலும் கேட்டேன். என்ன சாதி மாம்பழம் அது?
மல்கோவா
நான் பல சாதி மாம்பழம் சாப்பிட்டேன்.
எப்படி?
மல்கோவா, புதாத்தாத், பங்கனப்பள்ளி, காசாலட்டு, நீலா, கல்லாமணி, பாலாமணி,
ம் ம்
கிளிமூக்கு.
ஆ எல்லாம் இல்லை, நீங்கள் அந்த பழமெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் உரைக்கிறீங்க? இதெல்லாம் சாப்பிட்டவேன்.
சொல்லுங்க,
இந்த பழத்து மேலே தான் எனக்கு ரொம்ப உசுரா இருக்கு.
என்ன
பழம் தள தளன்னு இருக்கே.
உள்ள வச்சிருக்க எப்படிங்க வெளியில தெரியுது?
நீங்கள் உள்ளதான் வச்சிருக்கீங்க, வெளியே தவிக்கிட்டு வருது பாருங்க என்னை தேடிக்கிட்டு.
இந்த போதையிலே உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுதுங்க.
எவ்வளோ பார்த்தாலும் மாம்பழம் மட்டும் எங்கே இருந்தாலும் என் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ
என் கை தானா அங்கே போகும்.
எனக்கோ பந்தை கவிட்டு தெரிய போறீங்க, அதுதான் நடக்க போகுது.
யார் ஐயா, சீ, நல்ல நேரத்தில் எதை ஞாபகப்படுத்திக்கிறீங்க?
மாம்பழம் வேணுமா வேணாமா? மாம்பழம் வேணுமா வேணாமா?
அதுக்கு என் பங்காளி கல்யாணம் முடிச்சிருக்கேன். அவன் பார்த்துக்கிட்டா பந்த கவர்றதுக்கு அவன் தான் லாய்க்கு. மாம்பழம் வைக்காத உங்க அம்மா,
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க. ஆமா,
மாம்பழம் வைக்காத அம்மா, உன் பழத்தடி சரியா சும்மா. பங்குனி மாசமே அக்கினி சட்டி எடுத்துட்டேன். இப்போ எதுக்கு கோயிலுக்கு அழகு புரியல எனக்கு போய்
சமயபுரத்தா வந்து இறங்கிட்டான்னு பார்த்தேன்.
சமயமூர்த்தாலும் வரல, உங்க ஒப்பத்தாலும் வரல. Dance movements.
எனக்கு நீச்சலா ஏ மொன்ன நாய் எங்கிட்டு போகுது? ஏ குட்டிக்காரா நாயே.
ஒன்று என்னைய குத்த விடு, இல்லைன்னா நீ குத்து.
ஆ நீ போதில் எங்கன குத்துறேன்னு தெரியாம குத்திட்டு இருக்க. வா
எப்படியோ ஜஸ்ட் ஸ்லிப் ஆயிடுச்சு.
போதும். ஐயோ இது ஜாக்கெட் அவுக்காம விடாது போலயே.
எல்லாருமே ஜாக்கெட் அவுத்துட்டு தான் விடுவாங்கம்மா. இதில் என்ன புதுசாக கண்டுபிடிக்கிறேன்? எக்ஸஸ் மீ, என்னை
புரோஜனம். ம் ம்
ரொம்ப டிலே ஆகுது. நீங்கள் என்னை குடியாருன்னு நினச்சிட்டீங்களா?
ஆ
குடியாரெல்லாம் இல்லை, குடியார மாதிரி நடித்தேன்.
ஆ
இந்த நாட்டில் குடியாரனுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறது உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் அப்படி நடித்தேன்.
அப்படியா? ஆ
ஆனால் நானும் ஒரு காலத்தில் குடியாரனாக இருந்தவன் தான்.
ஆ ஆ ஆ
நான் ஒன்றும் யோக்கியம் இல்லை. ஒரு நாளுக்கு 4 புல்லு 5 புல்லு குடிச்சவேன் நான்.
ஏன் நீங்க
ஆனால் நான் ஏன் குடியை நிப்பாட்டினேன்னு யாருக்காவது தெரியுமா?
ஏங்க
எங்கள் ஆத்தா அப்பன் சொல்லி நான் நிப்பாட்டல, எங்கள் அண்ணன் தம்பி சொல்லி நிப்பாட்டல, என் தங்க கட்டி இவ சொல்லித்தான் நிப்பாட்டினேன்.
நண்பர்கள்
என்னங்க சொல்றீங்க?
இது என்ன சொல்றிய?
ஒரு ரகசியத்தை இன்னைக்கு மேடையில் போட்டு உடைக்க போகிறேன். யூடியூப்பில் வேறு எடுக்கிறாங்க. சரி, இன்னைக்கு சொல்லிட வேண்டியதான் விஷயத்தை.
ஆமாம்மா,
ராணிக்கு எனக்கும் ரகசியமாக கல்யாணம் நடந்த 5 வருஷம் ஆகுது.
கனவுல கனவுல
5 வருஷம் ஆகுதா?
ஆனால் கல்யாணம் மட்டும்தான் நடந்துச்சு, வேற எதுவுமே நடக்கல.
வேற என்னங்க சொல்றீங்க?
அழுகாதீங்க, நடக்கும்.
ஏன் என்ன காரணம்?
அழுகாதீங்க அழுகாதீங்க.
ஜோசியக்காரே, நீங்கள் 2 பேரும் ஒன்று சேரக்கூடாது, 5 வருஷத்துக்கு சேர்ந்தீங்கன்னா நீ செத்து போயிடுவேன்ட்டான்.
ம்
சோசியக்காரன் சொன்னா சரியா இருக்கும்.
இல்லை 5 சோஜக்காரன் அப்படி சொன்னானா நான் உங்களால் முடியாதுன்னு சொன்னானா?
அது அவனுக்கு தெரியுமா? அவளுக்கு தானே தெரியும்.
சரி சரி, 5 வருஷத்துக்கு சேரக்கூடாதுனாரா?
அவனுக்கு எப்படி தெரியும்? நான் என்ன அவனையா செஞ்சேன்?
5 வருஷத்துக்கு
சேரக்கூடாது, கிரகம் சரியில்லை, செத்துருவேன்ட்டான்.
ஆ
சொன்னா சரியா இருக்கும்.
அது உண்மை இல்லை.
வேற
ஏயா
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, இந்த ஜோசியக்காரன் இவளை லவ் பண்ணியிருந்திருக்கான்.
என்ன? அதுக்கு என்ன?
நான் சேரக்கூடாதுன்னு அந்த கடுப்பில் அப்படி சொல்லியிருக்கான்.
அவன் சொன்னா சரியா தான் இருக்கும்.
இது தெரியாமல் நமக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் நைட்டு தான் இல்லையேன்னு போய் சரக்க புல்லாக ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கல்யாணம் தன்னைக்கா?
என் தங்க மக்க, என் முண்டாட்டி வீட்டுக்குள்ள ஒரே அம்மனை கட்டையா நிற்கிறா.
யோ
என்ன நீங்க வேண்டான்ட்டு போனதுக்கு போது அது சரியா?
நான் கேட்டேன், ஏண்டி ஃபர்ஸ்ட் நைட்டே இல்லைன்னு சாதகக்காரன் சொல்லிட்டானே, எதுக்குடி இப்படி நிற்கிற அம்மனை கட்டையான்னு கேட்குறேன். ஒரு வார்த்தை என்னை கேட்டா வாரு, வாடா குடியார நாயே, இன்னைக்கு நீ குடிச்சிட்டு வந்திருக்க, ஓ முன்னாடி அம்மனமா நிற்கிறேன், நாளைக்கு நீ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதே அம்மனத்தோட தெருவில் நிற்பேன், இன்னாரு பொண்டாட்டி அம்மனமா நிற்கிறான்னு உனக்கு தாண்டா கேவலம்னா.
கேட்டிருப்பீங்கல்ல என்ன?
அப்படியே மடியில வச்சு இந்த பாட்டில் தூக்கி போட்டு நொறுக்குனேன்.
சரக்கு போச்சா?
சரக்கு.
இல்லை, காலி பாட்டில் தான். அன்னையோட குடியை நிப்பாட்டினவன் தான் இன்னைக்கு வரைக்கும் அதை தொடலை. என்னை பற்றி ஆத்தா தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்கள் புருஷங்க குடியாரங்களா இருந்தாங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எப்பேற்பட்ட குடியாரனாக இருந்தாலும் குடியை நிறுத்திடுவேன்.
சோழி பார்த்துட்டு போயிடுவாங்க.
நீங்கள் முயற்சி பண்ணுங்க தான். சரிதானா? நான் உன்னைய மனசார விரும்புகிறேன்.
எப்ப
இன்னமும் நான் உன்னை வெறுக்கலை. 5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இன்னைக்கு தான் நமக்கு முதலிரவு நடக்க போகுது.
இன்னைக்கு எப்படியா நடக்கும்? நாடகம் இருக்குது, நம்மளாம் வந்திருக்கோம் நாடகத்துக்கு நடிக்க.
நாடகத்தை பற்றி எனக்கு அவசியமே இல்லை.
ஏன்?
இன்னைக்கு கணக்காக 3 to 4 பிரம்ம முகூர்த்தம், அதில் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஆ ம் அது எப்படி?
வர்றா நெசந்தானா?
நாடகம் ஒரு பக்கம் நடக்கட்டேன், அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு ஏன் சொன்னேன் தெரியுமா?
ஆ ஏன்
ஏன்?
அந்த 3 to 4 தான் நாரதரும் வள்ளியும் தர்க்கம் கடுமையாக இருக்கும்.
ஓ, இங்க சத்தம்.
நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க.
ராஜபாட்டுக்கார் உள்ள படுத்திருப்பார்ல,
அவன் வெளியே போகிறதுக்கு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவான்.
அழகப்பா வெத்தலை போட உள்ள வருவாங்கல்ல,
அழகுக்கு அறக்கவழி வெத்தலை வாங்கி கொடுத்துருக்கேன், பெட்டியை விட்டு எந்திரிக்க கூடாதுன்ட்டு.
துரையப்பா உட்காந்துருப்பாங்கல்ல,
துறைக்கு 3 வாக்கெட்டு சிகரெட் வாங்கி கொடுத்துருக்கேன், அந்த இடத்த விட்டு நகரக்கூடாதுன்னு இருக்கேன்.
மோகன்தாஸ் மாமா வாறு பிடிக்க வருவாங்கல்ல,
அது பிரச்சனை இல்லை. நீ ஃபேனை மட்டும் அந்த பக்கம் திருப்பி வச்சேனாக்கா வார் பிடிச்சதோடு தூங்குவேன். நம்மளை ஏனும்
அப்பா அப்பா ஜோதி அப்பா சீன் மாத்துவாங்கல்ல,
ஜோதி நம்ம சீன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா தான் சீனையே மாற்றுவாப்புல.
இல்லைன்னா
அது வரைக்கும் சீன் அப்படியே தான் தூங்கும். நம்ம சீன் தான் அவருக்கு அடையாளமே. இன்னைக்கு நடத்துறான்.
எங்க அப்பாங்க அவரு,
எனக்கு மாமாடி.
எனக்கு அப்பாங்க அவரு.
அது உனக்கு அப்பான்னு எனக்கு மாமா தானே. என்ன பெருசா பட்டு விட்டடி மாமா மகளே மருமகளே.
மருமகன்.